ராம் கி பாடி அப்படின்னு இந்தியில உள்ளதை தூக்கி அப்படியே தமிழ்ல வச்சுட்டானுங்க, ராம் கி பாடின்னு.
ராம்கி பாடி. ஆனாலும் ராம்கி பாடியும் தமிழ் எவ்வளவு மோசமா எழுதுறத பார்த்தேன். எங்க அண்ணன் சீமான் கூட இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுங்க, நேரத்து நேத்துல இருந்து கொந்தளிச்சிருப்பாரு. நேரத்துக்கு தமிழை இழிவுபடுத்திருந்தாங்கன்னா.
கொந்தளிச்சிருப்பாரு. அந்த கொந்தளிப்புக்கு முன்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் தெரியுமா?
ஆஹ் இன்னொரு அவருக்கு ஒரு தமிழ் மேல ஒரு பாட்டு பற்று இருக்கியா?
என் இனமே அன்னை தமிழை காக்க நேரம் வந்து விட்டது, திரள்நிதி அனுப்புங்களா அப்படின்னு இருக்காரு.
பற்று. ஆஹ் ஆஹ் ஓ என்ன சொல்ற?
ஆமாங்க, modi ஏன்டா இவ்வளவு சோப் போடுறீங்க?
modi தமிழரியா? modi தமிழர். தமிழை வளர்க்கறதுக்கு தான் இவ்வளவு பாடுபட்டு.
நொட்னாரு.
என்னையா சொல்ற? modi தமிழ் வளர்ச்சி எவ்வளவு பாடுபட்டிருக்காரு தெரியுமா? எவ்வளவு வளர்ச்சி நிதி கொடுத்திருக்காரு தெரியுமா தமிழ்நாட்டுக்கு?
என்ன ஆ வந்தியா?
சரிதானே?
டக்குன்னு பிளேட்டு பிடிச்சி நேரா காலாராம் கோயில போய் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா?
ஆஹ் என்ன செஞ்சாருங்க?
சாமி கும்பிட்டான்னு நினைச்சீங்களா?
சாமி கும்பிட தானே கோயிலுக்கு போவாங்க. ஆஹ் என்ன சம்பவம் பண்ணாரு?
ஆஹ் அதுக்கு மேல ஒரு சம்பவம் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, மொப்பு எடுத்து அங்க இருக்கிற கோயிலை சுத்தம் பண்ணிருக்காரு.
நீ கைய பிடிச்சோன்னா இந்த கதாயுதம் தான் தூக்கியிருக்காருன்னு நினைச்ச போல இருக்கியா நானு.
இப்படி தூக்கல, கதாயுதத்தெல்லாம் தூக்கல, இப்படி பிடிச்சி அப்பனா எவ்வளவு பயந்துருக்காரு பாருங்க சிவசேனாவை பத்தி.
ஓ இப்படி தூக்கல, இப்படி பிடிச்சிருக்காரு. ஆஹ்
என்ன இது, எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் ராம்கி பாடி ராம்கி பாடிங்கிறானுங்க. ஏகப்பட்ட டெட் பாடிக்கு நடுவுல இது எந்த பாடிடா?
ஏன் ராம்கினா தமிழ் நடிகரியா? ஃபேமஸா நடிகர் தெரியுமில அவரு?
இணைந்த கைகள் செந்தூர தேனாடா சிந்தி வச்சிருக்கீங்க.
ஆஹ் இணைந்த கைகள் வருவாரு இருக்காரு. அப்படிப்பட்ட ராம்கிக்கு என்னையாச்சு? ராம்கி பாடிங்கிற அதாவது நல்லா தானே இருக்காரு.
ராம்கி நல்லா தாங்க இருக்காரு. ஆமா ஆமா, இல்ல அவர் அரை நிர்வாண படத்தெல்லாம் போட்டு அவர் நல்லா தான் இருக்காருன்னு போட்டுக்கல.
நிறைய பாடி விழுந்துருச்சாரு சமீபத்துல, அதான் கொஞ்சம் பயத்துல. ஓ ராம்கி பேர் பாடியோட இருக்கிற போட்டோ அப்புறம் ட்ரெண்டிங்ல இருக்கு.
ஐய், ராம்கி நல்லா தான் இருக்காரு.
ஆஹ்
ஆனா ராம்கியை வளர்த்த தமிழை தான் கொலையோ கொலைன்னு கொன்னுட்டு இருக்கானுங்க.
கொலை பண்ணிட்டு இருக்காங்களா?
வேற யாரு
வேற யாருயா தமிழை கொலை பண்றது யாரு?
வேற யாரு?
ஆஹ் அப்படியா?
நம்ம பாஜக தான். ராமர் தான், modi தான்.
ராமர் தானா? ஓ
வேளாண்மை செத்தர் போட்டு.
ஓ, திருக்குறள். நல்ல வேளை வள்ளுவர் இல்ல.
ராமரோட அவதாரம் தானே modi.
ஆமா.
அவர் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல.
என்னையா சொல்ற?
அவங்க டிரான்ஸ்லேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ராம் கி பாடி அப்படின்னு இந்தியில உள்ளதை தூக்கி அப்படியே தமிழ்ல வச்சுட்டானுங்க, ராம் கி பாடின்னு.
ஆஹ் ராம்கி பாடி. ஆஹ்
அந்த லெவலுக்கு தமிழை குழம்பு பண்ணி விட்டுருக்கானுங்க. இதான் பிரச்சனை.
இப்படி என்னதான் அர்த்தம்? ராம்கி பாடின்னு என்னதான் அர்த்தம்?
ராம் இங்க பாருங்க, ராம் கி பாடி அப்படின்னா, பாடி அப்படின்னா இந்தியில மலைன்னு அர்த்தம்.
ஆஹ் மலை. ஓ
ஆமா, மலை. இது இது தப்பா வச்சு வச்சிடாதீங்க, மலை. சரி, ஆமா, ராம்கி பாடும்பாங்க, பாடின்னு சொல்லுவாங்க.
மலை. ஆஹ்
நான் இதுதான் இந்தியில உள்ளது.
ஆஹ்
இப்போ இந்த ராம் வந்து ஏதோ மலை மேலே ஏறி போய் குளிக்க போயிருக்காரு.
ஓ
நீலாம் அப்படி போயிருக்கியா?
அதெல்லாம் போங்க போவேன் நானு.
ஓ, நீ வந்து அந்த காலத்துல வேணா பக்கத்துல இருக்கிற ஏதாவது நதியில போய் குளிச்சுப்ப, மலை ஏறி போய் குளிக்க போவியா?
ஆஹ் சரி.
ஆனா போனதான் இவன் எழுதி வச்சிருக்கானுங்க.
ஓ கடவுள் அவரு அலை ஏறி போய் குளிப்பாரு.
ஆ, அப்ப அனுமானாலும் தூக்கிட்டு போயிருக்கலாம், லிஃப்ட் கொடுத்துருக்கலாம். அவர் எங்க போனாருன்னு தெரியல.
ஆஹ் ஓ ராமர் போய் குளிப்பாரு மலை மேல ஏறி.
சரிங்களா? ஆமா, ராமர் அந்த மலை மேல ஏறி குளிக்க போனாராம். அது ராமரோட மலை, ராமரோட மலைன்னு வச்சோன்னா நல்ல வேலை என்ன தெரியுமாயா, இவனு டிரான்ஸ்லேட் பண்ணது ராம்கி பாடின்னு டிரான்ஸ்லேட் பண்ணது நல்லதா போச்சு.
ராமர் மலை. ஓ ஓ
ஒருவேளை இவனுங்க ராம்கி மலை அப்படின்னு இவனு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுக்கோ,
ராம்கி மலை.
அது ரொம்ப கொடுமை. அதுக்கு மேல இவனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேற விட்டுறக்கூடாது.
ஆமா ஏன் எழுதவும் தமிழ் எழுதவும் தெரியாது, எழுத தெரியாது, அர்த்தமும் தெரியாது.
மலைங்கிற இடத்துல வேற என்ன எழுதி போட்டு ஆமா, தமிழ் தெரியாது, என்னத்தையாவது ஒரு ஒரு சுழி இழுத்து விட்டான்னு வச்சுக்கோங்க, சோழி முடிஞ்சது. ஸோ நல்ல வேளை அந்த வகையில தமிழை காப்பாத்திட்டானுங்க.
நல்ல வேளை ராம்கி பாடியோட போச்சு. ராமர் மட்டும் குளிச்சாரு. இதே ஒண்ணு சீதையோ லட்சுமணனோ குளிச்சிருந்தாங்கன்னா.
ஆமா, ராமர் அது கேளுங்க, அது அது இன்னொன்னு சொல்றாங்க. ராமர் இருக்கார்ல, ராமருக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கணும் அந்த ராம்கி பாடியில.
ஆமா. ஓ, என்ன டிபார்ட்மெண்ட்?
அது ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ ஐடி டிபார்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கேன், மக்களுக்கு உபயோகமா இருக்கும்.
ஆமா, வச்சிருக்கிறாங்க.
அக்ரிகல்ச்சருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அவனும் இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கானு, அது மிரட்டுறதுக்காண்டி வச்சிருக்கானுங்க.
ஆமா, வச்சிரு மிரட்டருக்கு வச்சிருக்கிறாங்க. ஆ
இது ஒரு யூஸ்லெஸ் டிபார்ட்மெண்ட். என்ன தரேன்னா படித்துறை துறை.
ஆ ஏன் படித்துற பாண்டி நம்ம வடிவேலு வர்றாரு, ஒரு பிரச்சனை அதே படித்துற உட்காந்துருவாரு ஜம்முன்னு.
ஆமா, படித்துறை பாண்டிங்கிற மாதிரி. ஆமா, ராமர் குளிச்ச இடம் படித்துறை, ராமருக்கு படித்துறை அப்படி வச்சிருக்கானுங்க.
ஓ ஓ ஓ, அந்த ஆத்து பக்கத்துல படித்துறை கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அந்த மலைக்கு கீழோடைய ஆறு, அந்த ஆத்துலதான் ராமர் குளிச்சாராம்.
ஓ,
அங்கெல்லாம் விளக்கெல்லாம் ஏத்தி விடுவாங்க. அப்ப ராம்கி பாடி இந்த இடத்த ஐயோ, இந்த விஜயகாந்த் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சாருன்னு சொல்றாங்கல்ல, என்ன சேவை செஞ்சாரு?
ஏன் குளிக்கிறது விளக்கேத்துறதுக்கு என்னென்னமா பேசிக்கிட்டு இருக்க? ஆ. ஆமா ஆமா
சாப்பாடு கொடுத்தாருவாங்க.
ஆமா.
சரி, அதுக்காண்டி ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆ ஆ ஆ கும்பிடணுமாவா?
இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமர் குளிச்சாரு, அதனால போய் கும்பிடணுமா? என்னங்க இது அநியாயமா இருக்குது.
ஓ, அதுக்கு தான் வந்து பெரிய போர்டு வச்சிருக்கேன் அந்த இடத்துக்கு போறதுக்காக.
ஆமா, அந்த இடத்துக்கார இருபத்தெட்டு மொழிகள்லயும் ஒரே அர்த்தம் ராம்கி பாடி.
இருபத்தெட்டு மொழிகள்ல இருபத்தெட்டு மொழிகள்ல ராம்கி பாட்.
இது தம்
நல்ல வேளை தமிழ்ல எந்த அர்த்தம் தெரியல, பிற மொழியில மோசமா அர்த்தமா கூட இருக்கலாம்.
என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஒரு சங்கி கூடமா தமிழ் தெரிய சங்கியா தான் இருப்பாங்க அங்க இருக்கிறவங்க பூரா.
எங்க த தமிழனா இருக்கிறவன் மேக்சிமம் சங்கியா இருக்க மாட்டாங்க.
சங்கியா இருக்கும். ஓ, ஏடி தமிழண்டா?
எப்படி தமிழன்டா போற போக்குல சீமான் உள்ள இறங்கிட்டாரா?
இறக்கிட்டாரா?
அப்படிலாம் கிடையாது, பகுத்தறியணும் அவ்வளவுதான். அது தமிழனா இருந்தானே கன்னடனா இருந்தானே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவன் சங்கியா இருக்க மாட்டான். அந்த மண்டை மூளைய மூத்திரத்துல அடக்க வச்சிருப்பான் பாத்தீங்களா, அவன் சிந்திக்க மாட்டான்.
அப்படிங்கிறது
இப்படிதான் டிரான்ஸ்லேட் பண்ணுவான். அடுத்து
சரி ரைட். ஆனா மொத்தம் ராம்கி பாடின்னு போட்டு தமிழை கொலா கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கொலை, சம கொலை.
ஆனா பாஜக ஆட்சி வந்த பின்னாடி அவங்க இன்னும் தமிழ் படுற பாடு இருக்கே. நம்ம பிரதமர் வந்து தமிழ் பேசுறேன்னு சில கூத்தடிப்பா இருப்பாரு.
ஆமா, அவர் பா அவரும் பாடி பாடி தொலை வரங்க. திருக்குறள் அங்க இங்கேயும் பாடி வந்து சேருது. ஏ அப்பா, சுத்தி சுத்தி பாடியா தான் இருக்கு.
திருக்குறள்
திருக்குறள் பாடுவாரு, திருக்குறளை பாடி பாடி கணேஷ்.
அதான் இன்னிசையே கேக்குற மாதிரி இருக்கு நம்ம காதுல அப்படியே.
ஆமா, திருக்குறளை பாடி பாடி கொண்டாருனா இன்னொரு விஷயம் பண்ணானுவ, தமிழ் சங்கம் நடத்துறேன் அப்படின்னு வாரணாசியில வாரணாசியில தமிழ் சங்கத்துக்கு என்ன வேலைன்னு எனக்கு தெரியல.
ஆஹ் எங்க வாரணாசில. ஓ
சரி ஓகே, அங்க வச்சு நடத்தணும், அவனுக்கு நிர்வாகத்துக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும், காசு அடிக்கல, இங்க வச்சு நடத்தினா ஏன்னா அங்க வச்சு நடத்தினானுங்க.
அது ஆஹ் சரிதான்.
அங்க இங்க இருந்து திருவள்ளுவர் தூக்கிட்டு போனானுங்க சிலை.
ஓ, திருவள்ளுவரை. ஓ, திருக்குறளை இங்க பாடி பாடி கொலை பண்ண தாண்டி திருவள்ளுவரை தூக்கிட்டு போறாங்க எங்க.
ஆமா, நீ என்ன நினைச்ச திருவள்ளுவர் சிலை அப்படி நட்டா நிப்பாட்டிட்டான்னு நினைச்சீங்களா? இல்ல, கொண்டு போய் ஒரு கோணி பையில சுத்தி தூக்கி தூரப்பட்டானுங்க.
அப்புறம் ஏன் திருவள்ளுவரை மதிக்கிறவருங்க modi. என்னங்க சொல்றீங்க? இது மட்டும் எங்க modi க்கு தெரிஞ்சா கொந்தளிச்சிட மாட்டாரு.
ஆமாங்க, அவன் modi யா?
ஆஹ்
ஏன் modi யோட பரிவாரம் தாங்க இது. அவங்க தான் இதெல்லாம் பண்ணினானுங்க.
modi யா?
தமிழ் சங்கம் நடத்துனானுங்க, ஓட்டு வாங்குறதுக்காண்டி நடத்துனானுங்க.
ஏன் modi?
நாங்க வந்து நடத்துறோம் அப்படின்னு நம்ம காயத்ரி ரகுராம கூட கூப்பிடல.
ஓ, அதுக்கு ஆஹ்
bjp ல அப்போ அவங்க பயங்கர லீடிங்கா இருந்தாங்க. அவங்க அவ்வளவு இம்பார்ட்டன்டான ஆளு. அவங்க நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கே தெரியும், ரகுராம் மாஸ்டரோட பொண்ணு தெரியும்.
தெரியுங்க, தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க, தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க. ஆஹ்
அந்த டான்ஸ் மாஸ்டரா இருந்த அவங்களையே கூப்பிடல. கூப்பிடாம கூடவே திருவள்ளுவர் சிலை வேற தூக்கி குப்பையில போட்டு வச்சுட்டானுங்க.
தூக்கி போட்டாங்க.
இவனுங்க தமிழை வளர்க்கணும் நம்மள ஏமாத்திட்டு இருக்கானுங்க. இவ ஏதோ அண்ணாமலை ஏதோ பேட்டியில சொல்லிட்டு இருப்பானே,
ஏன் மோடியே தமிழர் தான், தமிழை வளர்க்கறதுக்கு modi எவ்வளவு ஃபாலோ பண்றாரு தெரியுமா?
டேய்
ராமபுரத்துல நிக்க வேற போறாரா modi அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஏண்டா ஒன்னு சொல்லுங்கடா. advani என்ன சொல்றாரு அப்படின்னா, ராமரோட அவதாரம் modi அப்படிங்காரு.
மோடிங்கிறார்,
நீ என்னன்னா தமிழர் தான்.
modi தமிழருங்கிற, குஜராத்தை பிறந்தா கூட modi தமிழர் தாங்கிறாரா?
என்னடா இது கலர் கலரா உருட்டுறீங்க, modi ஏன்டா இவ்வளவு சோப்பு போடுறீங்க?
சரிதானே? சரிதானே? modi தமிழர்யா, modi தமிழர், தமிழை வளர்க்கறதுக்கு தான் இவ்வளவு பாடுபட்டு.
ஆமா நொட்டினாரு.
என்னையா சொல்ற? modi தமிழ் வளர்ச்சி எவ்வளவு பாடுபட்டிருக்காரு தெரியுமா? எவ்வளவு வளர்ச்சி நிதி கொடுத்திருக்காரு தெரியுமா தமிழ்நாட்டுக்கு?
என்ன ஆ வந்தியா?
சரிதானே?
ஆமா, பதினோரு கோடி கொடுத்துருப்பாரு.
ஓ, பதினோரு கோடி கொடுத்திருக்காருயா.
அதானே ஹிந்திக்கு எவ்வளவு கொடுத்தாரு? சமஸ்கிருதத்துக்கு.
அது
அதாவது தமிழ்னா கிள்ளி கொடுக்கறது, ஹிந்தினா அள்ளி கொடுக்கறது.
ஆஹ் ஓ, பேரிடர் நிவாரண நிதி மாதிரி.
ஆமா, சமஸ்கிருதம்னா கொட்டி கொடுக்கறது.
ஆஹ் கோடி கோடியா, நூத்துக்கணக்கான கோடியா கொட்டி கொடுக்கறது.
செத் செத்து பாடியான செத்து பாடியான சமஸ்கிருதத்துக்கு இவனு இன்னும்
ஓ சரியா, மம்மி மாதிரி புண்ணு நூலெல்லாம் நூல் நூலெல்லாம் சுத்தி பூணூலெல்லாம் சுத்தி பாதுகாக்கிறதுக்காக அவ்வளவு கோடி ஒதுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆஹ் செத்து போனதுக்கெல்லாம் கொடுப்பானுவ. ஆனா நிவாரண நிதி கேட்டாலும் இதே மாதிரிதான்.
தரமாட்டாங்க.
குஜராத்னா அள்ளி கொடுப்பான், தமிழ்நாட்டுனா கிள்ளி கொடுக்கறது. அதே மாதிரி தமிழை வளர்க்குறேன், ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் நிதி உண்டு.
ஆஹ்
அந்த நிதி கொடுக்கறதா இருந்தா ஹிந்திக்குன்னா அள்ளி கொடுக்கறது, தமிழ்நாட்டுக்குன்னா கிள்ளி கொடுக்குது.
ஏன் அமெரிக்காவிலே கூட பாத்தீங்கன்னா தமிழுக்கு இருக்க கொடுக்கற கூட நம்ம நாட்டுல தான் ஏன் பணம் கொடுத்தாங்க?
ஆமா, அவன் தரமாட்டான்ல, தந்துட்டா இந்தி அடி வாங்கிடும்ல.
சரிதானே? ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கெல்லாம். ஓ
ஏற்கனவே நம்ம மொழிக்குன்னு சில பெருமைகள் இருக்கு.
ஆ
அந்த பெருமையை வச்சு தான் கொஞ்சம் பேர் பொழப்பு நடத்திட்டு இருக்கான், அது வேற விஷயம்.
ஓகே.
அந்த பெருமை கூடுதல் ஆயிட்டா அவனுக்கு கஷ்டமா பெருமை பத்தியா? அதெல்லாம் இடம்
என்னங்க ஆனா ஆனாலும் ராம்கி பாடியும் தமிழ் எவ்வளவு மோசமா எழுதுறத பார்த்தேன். எங்க அண்ணன் சீமான் கூட இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுங்க, நேரத்து நேத்துல இருந்து கொந்தளிச்சிருப்பாரு. நேரத்துக்கு தமிழை இழிவுபடுத்திருந்தாங்கன்னா.
கொந்தளிச்சிருப்பாரு. அந்த கொந்தளிப்புக்கு முன்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் தெரியுமா?
ஆஹ் இன்னொரு அவருக்கு ஒரு தமிழ் மேல ஒரு பாட்டு பற்று இருக்கியா?
என் இனமே அன்னை தமிழை காக்க நேரம் வந்து விட்டது, திரள்நிதி அனுப்புங்களா அப்படின்னு இருப்பாரு.
பற்று. ஆஹ் ஆஹ் ஓ என்ன சொல்ற?
ஆமாங்க, அவர் வேற என்ன பண்ணுவாரு? என்ன நேதல் படம் கட்டி போய் modi கூட சண்டையா போட போறாரு? அவர் என்ன செஞ்சிருப்பாரு? ஏன்னா என் இனமான சொந்தங்களே, தமிழை நாம் காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
இருக்குது. ஆஹ்
ஏற்கனவே நம்ம சிங்களம் வந்து கொன்னுட்டான், தமிழை கொன்னுட்டான்.
ஆஹ்
இங்க modi வந்து தமிழை கொலை பண்ணிட்டு இருக்காரு, திரள்நிதி அனுப்புங்க காப்பாத்திரலாம் அப்படின்ட்டு மூணாவது ஒரு கார் வாங்கிடுவார்.
சொல்ற ஓ கார் வாங்கிறாரு. ஆஹ் ஆல்ரெடி ரெண்டு கார், இவருக்கு ஒரு காரு, ஒய்ஃபுக்கு ஒரு காரு, பையனுக்கு பிரபாகரனுக்கு ஒரு காரு, அவருக்கு ஆஹ் ஜூனியர் பிரபாகரனுக்கு ஒரு காரு.
பிரபாகரன், ஜூனியர் பிரபாகரன் இருக்கார்ல, அவர் ஒரு கார். இப்பவே பொம்மை கார்லாம் வாங்க மாட்டார், பெரிய காராவே வாங்கி வச்சிருவாரு.
பெரிய காரா வாங்கி கொடுத்துருவாரு. எப்படியோ திருநிதி வாங்கி தமிழை காப்பாத்தரல, அப்ப போர்டு வச்சிருவாரு அங்க போயிட்டு.
ஸோ ஆமா, ஆ கட்டாயம் போர்டு வச்சுருவாரு, போர்டு வச்சிருவாரு.
சரிதானே? போர்டு வச்சிருவாரு.
அங்க போய்
ராமர் கோயில் நம்ம சீமான்னு சொல்ல மாதிரி ஞாபகம் வருது. நம்ம அண்ணனுக்கு வந்து ராமர் கோயில் அழைப்பு வந்துச்சா என்ன ஏதாவது?
அவரை ஏங்க கூப்பிடுங்க? வார்டு, அது குறைஞ்சபட்சம் வார்டு மெம்பராக இருக்கணும்.
ஏங்க அவர் தமிழ்நாடோட பாஜக பி டீமுங்க, மாயோன்லாம் பேசுறாரு தெரியுமில்ல?
அவர் பிடி அது வெளியில வெளி வெளியில சொல்லக்கூடாதுல்ல, அது ரகசியமா தான் இருக்கும்.
அப்படியா? ரகசியமா?
அப்பப்போ bjp அடிப்பது அதனாலதான்.
ஓ
அப்புறம் கட்சி கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ஏன்னா மோடினா ரொம்ப பிடிக்குங்க. அவரே சொல்லியிருக்காரு, சீமானா மோடிக்கு ரொம்ப பிடிக்கும், மாநில விசிட் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காரு. அங்க மகாராஷ்டிரா போய் பாஜக பிரச்சாரம் எல்லாம் பண்ணி கொடுத்துரு பண்ணி கொடுத்துருக்காரு.
பிரச்சாரம் பண்ணாரு. அது இங்க பாருங்க, அது வந்து இந்த லெவல்ல தான் இருக்கணும்.
ஓ வெட்டி வாங்கினியா?
பெட்டி வாங்கினியா பேசினியா அப்படியே போய்க்கோ, இதுக்கு மேல நீ வந்து உனக்கு எந்த அட்ரஸ் இல்லை அப்படின்னு அவங்களுக்கே தெரியும்.
ஆ ஓ ஆ ஓ ம்
உன் வாயில தான் உனக்கு எல்லாம். அந்த வாய்க்கு மதிப்பளிச்சு காசு கொடுக்கும், போய் பிரச்சாரம் பண்ணு, ஓட்டை பிரிச்சு விடு.
ஆ ஓ
அதுக்கு மேல கோயிலுக்கு வரேன், கும்பிட வரேன், அது அதுக்குதான் உனக்கே தெரியும்ல, திறன் பிரிச்சு சம்பாதிச்சிடலாம், எதுக்கு தேவையில்லாம
ஆ ஓ பாஜக வந்து பிரிச்சு கொடுத்தாங்க. முருகரை நீ எடுத்துக்க, ராமரை நான் எடுத்துக்கன்னு பிரிச்சுக்கிறாங்க.
இதை விடு. ஆமா, அந்த மாதிரி.
அப்படிதானே? டி சீமானுக்கு என்னையா கூப்பிடல, நம்ம எடப்பாடியை கூப்பிட்டுருக்காங்க தெரியுமில்ல பத்திரிக்கையில.
ஆமா,
எடப்பாடி எவ்வளவு எஸ்டிபி மாநாட்டுக்கெல்லாம் போய் சிறுபான்மையின பாதுகாவலர் பட்டமெல்லாம் வாங்கினாரு அவரு, தெரியுமில்ல?
அதுல பிரச்சனை என்ன தெரியுமா?
ஆ.
அவருக்கு உள்ளூர் ஒரு பயம்.
ஓ
தவளைப்படையருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, போனாலும் அடிப்பானுங்க, போகலன்னா அவன் அடிப்பான், முதலாளி அடிப்பான்.
என்ன பயம்? ஓ ஒரு ரெண்டு முதலாளி போனா கூட்டணி கட்சி
ஆஹ் போனா இந்த நாடு வந்து சொல்லுவானோ, ஏய் என்ன ராமர் கோயிலுக்குலாம் என்ன ரவுடிங்க கூட சகவாசமான்னு கேட்பானுங்க.
மொத்தமா
நாம இப்பதான் எஸ்டிபிஐ மாநாட்டுல வேற முஸ்லீம் கூட எனக்கும் அவனுங்க பேசிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு போறவங்க போலாம்.
வணக்கம். ஓ
ஏன்னா அது தெரியாதா, போறவன் போகலாம், எவன் தடுத்தான்? ஆஹ் இருக்கிறவன் இருப்பான்.
நீ போறியா இல்லையா?
ஆமாடா இருக்கிறவன் இருக்குதான் செய்வான். நீ போறியான்னு கேட்டா கால்ல அடிபட்டு இருக்கு.
அடிபட்டுருச்சு.
ஆஹ் இந்த சப்பானி ஒரு டைலாக் சொல்றேன், சந்தைக்கு போகணும் ஆத்தா வையும் காசு.
என்ன டைலாக் சொல்றாரு? போனா அந்த ஐயோ
அது மாதிரி இவரு கால் வலிக்குது போனாலும் போவேன் அப்படின்னு.
ராமர் போடுறான்.
நீ போயிருவையா, எடப்பாடி கட்டாயம் போவாரு.
அப்படியா?
ஆமா, கால் வலிச்சா நான் ஏங்க காலில் வலிச்சா என்ன பிரச்சனை?
தவள் தவழ்ந்தாவது போவாருங்க அவரு.
அவர் முட்டிலே நடந்து போயிடுவாரு, ஊந்து ஊந்து போவார், தவழ்ந்து போவாரு.
ஆ அப்படி
எனக்கு என்ன ஒரு ரெக்வஸ்ட்னா, அந்த ராமிக்கு பாடின்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த போர்டு ரொம்ப கொஞ்சம் உயரமா தான் இருக்குது.
ஆ ஆமா, உயரமா இருக்குது.
தவழ்ந்து வருவார் பாத்தீங்களா, அவர் தலை நிமிர்ந்து பார்த்ததா சரித்திரமே கிடையாது சரிங்களா.
பாக்க முடிஞ்ச தலை நிமிர மாட்டாரு அவரு.
அவர் தவள் குனிஞ்ச தலை நிமிராம போவாரு.
ஓ
அந்த போர்டை மட்டும் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், எங்க தவளைப்படியார் கரெக்டா பார்த்து போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவாரு.
கண்டுபிடிச்சிட்டாரு
ஏற்கனவே சேர்ந்துருக்காரு அங்கதான்.
சாரு அங்கதான்.
ஆமா, அந்த நதியில அப்படியே இறங்கி போனாலும் கூட பிரச்சனை இல்லை, போட்டவங்க
ஆனா பாரு ரைமிங்க பாரு, ராம் கி பாடி எடப்பாடி மேட்ச் ஆகுது வர அவருக்கு. அவரோட
எல்லா எல்லா பாடியும் ஒன்னா சேர்ந்துருக்கு பாரு. சே,
சரிதானே, நல்லா மேட்ச் பண்ணிருக்காருயா.
எல்லாம் மார்ச்ல இருக்க வேண்டிய பாடிங்க நம்ம நடுவுல கடந்து உயிர் எடுத்துட்டு இருக்குதுங்க. நம்மள பாடி ஆக்கிரும் போலயா. ம்
ராமர் கோயில் வந்துட்டா தமிழ்நாடு இந்திய மக்களே பாடி தான் வச்சுக்குவேன். அதான் சிம்பாலிக்கா ராம்கி பாடி நம்ம சொல்லிட்டாங்க.
ஆமா
அதை சரிதானே?
ஆமா, எடப்பாடி ஏதோ முன்னாடியே தெரிஞ்சுதான் ஊர்ல இருந்து எடப்பாடிங்கிற ஊர்ல இருந்து வந்து சேர்ந்திருக்காரு.
செஞ்சுட்டார் வந்துட்டாரு.
எல்லாம் கரெக்டா கனெக்ட் ஆகுது சரியா.
கரெக்ட். ஆ ஆ ஆ
ஆனா சீமானை பத்தி நீங்க கேட்டீங்க ஏன் அங்க இருக்குன்னு. சிவசேனான்னு ஒண்ணுங்க இருக்கு பாத்தீங்களா,
யாரு இங்க இங்க இருக்கிற சீமான் மாதிரி அது அங்க இருக்கிற சீமான் அதானே சீமான்.
அங்க இருக்க சிவசேனா. ஆமா, மகாராஷ்டிராவோட சிவா சிவசேனாக்கு இன்னும் பத்திரிகை கொடுக்கல.
ஆஹ் என்ன சொல்ற? காங்கிரஸ் கொடுத்துருக்குறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துருக்குறாங்க, சமாஜ்வாதி கட்சி கூட கொடுத்துருக்குறாங்க.
அவங்க எல்லாருமே எல்லாருமே வர முடியாதுன்ட்டாங்க.
ஆஹ்
ஆனா இவனை கூப்பிட்டு இவன் வந்துருவான். வந்தா பாய்.
ஓ அவள வரமாட்டான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, வந்துருவான்னு சொல்லி கொடுத்து.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் இந்த இந்துத்துவ பொலிட்டிக்ஸ் எல்லாம் தெரியும். ஏன்னா எதை போட்டா எங்க சிக்ஸ் அடிக்கலாம்னு தெரியும்.
ஓ
நோ பால்லே சிக்ஸ் அடி பண்ணுவோம், ஒயிட் பால்லே சிக்ஸ் அடி பண்ணுவாங்க. அவன் என்ன நினைச்சான், கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ இவன் இங்க வந்து பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடணும், கூப்பிடல.
ஓ
அவன் என்ன செஞ்சான், என்னடா நீ என்னடா கூப்பிடுறது, உனக்கு மேல நான் அப்பண்டா அப்படின்ட்டு என்ன சொல்லிட்டானுங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி நீ ராமர் கோயிலை கொண்டாக்க பத்தியா, அன்னைக்கு மகாராஷ்டிரா இருக்கிற காலாராம் கோயிலுக்கு நான் போவேன்ட்டாரு.
கூப்பிடுறது. ராமர் கோயில் திறக்கிற நாள். ஆஹ் காலாராமா என்ன பேரு வித்தியாசமா இருக்கு. காலாராம்னா என்ன?
ஆமாங்க, கருப்பு ராமர். நம்ம கருப்புனாலே உங்களுக்கு ஆகாது. இப்பவும் படம் வரைஞ்சா புழு கலர்ல தான் வரைஞ்சிட்டு போனாங்க,
ஏன் கதையில ராமர் கருப்புன்னு தான் சொல்லி வச்சிருக்காங்க, இவங்க ப்ளூ கலரா மாத்தி வச்சிருக்கிறாங்க.
புழு கலர்ல தான் வரைஞ்சி வச்சிருக்கானுங்க.
ஆஹ்
காலாராம் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். என்னன்னா டாக்டர் அம்பேத்கர் வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது அங்கதான்.
அப்படியா? ஓ நூறு வருஷம் முன்னாடி ஆலய நுழைவு போராட்டம் பண்ணியிருக்காரு அந்த கோயில்ல.
ஆமா, அந்த கோயிலுக்கு சிவசேனாக்காரங்க நாங்க அன்னைக்கு அங்க போறோம் அப்படின்னு மோடிக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
ஓ அவ்வளவு ஃபேமஸான கோயில். ஓ வக்குன்னு ஆயிருச்சு.
ஆமா, தூங்க முடியல, சாப்பிட முடியல, உறங்க முடியல, எந்திக்க முடியல, உட்கார முடியல, உருள முடியல, யோகா பண்ண முடியல.
அதானே முடியல முடியல இல்ல. ஆ
என்னடா சரின்னு பார்த்துட்டு ஷெட்யூலே இல்லாம, எல்லாம் பிஎம்னா ஒரு ஷெட்யூல் இருக்குல்ல, ஆமா, எந்த ஷெட்யூல் இல்லாம டக்குன்னு பிளைட் பிடிச்சி நேரா காலாராம் கோயில போய் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா?
ஐயோ. ஆ ஒரு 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 வாரத்துக்கு ஷெட்யூல் போட்டு வச்சிருப்பாங்க எல்லாம். ஆ என்ன செஞ்சாருங்க?
சாமி கும்பிட்டான்னு நினைச்சீங்களா?
சாமி கும்பிட தானே கோயிலுக்கு போவாங்க. ஆ என்ன சம்பவம் பண்ணாரு?
ஆஹ், அதுக்கு மேல ஒரு சம்பவம் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, மொப்பு எடுத்து அங்க இருக்கிற கோயிலை சுத்தம் பண்ணிருக்காரு.
நீங்க கையை பிடிச்சுன்னு அந்த கதாயுதம் தான் தூக்கியிருக்காருன்னு நினைச்ச போல இருக்கேன் நானு.
இப்படி தூக்கல, கதாயத்தை இப்படி பிடிச்சி.
ஓ இப்படி தூக்கல, இப்படி பிடிச்சிருக்காரு. ஆ
அப்பனா எவ்வளவு பயந்துருக்காரு பாருங்க சிவசேனாவை பத்தி.
ஓ
ஆமா, அப்போ நம்ம ஆபீஸ்லாம் சொல்லுவோம் ஒருத்தனை, டேய் அவன் காக்கா பிடிக்காண்டா, சோப் போடுறான்டா அப்படிம்பாங்க.
ஆ அப்படியாடா?
இனிமே அப்படி சொல்லாதீங்க, டேய் மோப் போடுறான்டா அப்படிங்க. ஆமா
ஏங்க ஒரு சுத்த பத்தமா கோயிலே மோப் போட்டு கிளீன் பண்ணிருக்காருங்க அவரு.
ஆமா, கிளீன் பண்ணிருக்காரு.
ஆ இந்தியாவுல உலகத்துல எந்த ஒரு பிஎம்ஏ போயிட்டு எந்த கோயிலுமே சுத்தம் பண்ண மாட்டாங்க.
எந்த பிஎம் அதை பண்ணுவாரா? பிஎம்மும் இப்படி பண்ண மாட்டான், இப்ப எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஆ
இது என்னன்னா ஓட்டு, ஓட்டுக்காக திருக்குறளை கொலை பண்றது.
ஓட்டு ஆ
தமிழ் பேசுற நொணக்கம் பயோ பைடோ நொணக்கம், அது மாதிரி இது என்னது ஆஹ் மொப்படிக்கிறது.
மோப்படிக்கிறது.
இவ்வளவு கேவலமா இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு சிவசேனா பயங்காட்டி வச்சிருக்கு.
ஓ
ஒரே அடி காலாராம்ங்கிற ஒத்த பேரு சும்மா அதிருதுல.
உனக்கு அயோத்தி ரா உனக்கு ராம் கி பாடினா எனக்கு காலாராம் அப்படின்னு இருக்காங்க.
ஏன்னா அம்பேத்கர் காலாராம் அந்த இந்த பாடி செத்தே போயிடுச்சு, தூக்கமே இல்லாம போயிடுச்சு. சரியா? இது போக இந்த சங்கராச்சாரியா இருக்காங்க.
ஆ ஆமாயா, எல்லாம் சங்கராச்சாரி வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
ஆமா, அவன் ரொம்ப டேஞ்சரான ஆட்கள்.
ஆ அதாவது சிவசேனாவை இவங்க கூப்பிடக்கூடாதுன்னு பாத்துருக்காங்க, சங்கராச்சாரி கூப்பிட்டுருக்காங்க போயிட்டு இவங்க எல்லாம்.
சனாதனம் அது இதெல்லாம் பயங்கரமா இருக்கும். சங்கராச்சாரியர் சொல்லிட்டான், காரி துப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நீ ஒரு சூத்திரர், நீ வந்து இந்த ராமர் தொலைய தொடர்றதுல பெரிய அசிங்கம், அதுக்கு நீ என்னைய வேற பார்வையில கூப்பிடுற, என்ன பைத்தியக்காரன் நினைச்சியா?
ஆ தொட்டுறது பாவம் அது சனாதன தர்மம். ஓ அதை பாக்குற அளவுக்கு நான் கிழிச்ச வேணாம்னு நினைச்சு கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, ராம்கி பாடியை தொடர்றதுக்கு உனக்கு எந்த உனக்கு எந்த தகுதியும் கிடையாது.
தகுதிட்டாங்க.
சரியா? அந்த பாடியை நீ தொட்ட இந்த பாடிங்கெல்லாம் சும்மா இருக்காது அப்படின்ட்டு இந்த பாடி வராதுன்னு சொல்லி திட்டி விட்டாங்க.
அப்படி வராது. ஓ
எல்லா பக்கமும் அறிக்கை. சரியா?
இனியா சொல்ற? அப்ப நம்ம இங்கிருந்து சனாதனம் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், அதே சனாதனத்தை modi எதிர்க்கிறாரு.
ஆமா,
அப்ப
இல்ல இல்ல, சனாதனத்தை அவர் ஒழிக்கிற ஐடியா எல்லாம் கிடையாது.
ஐடியாலாம் கிடையாது.
அவரு ஓட்டு அரசியல் பண்ண பாக்குறாரு.
ஓ காண்டாயிட்டாங்க.
இவனு கூடுதலா கான் ஆயிட்டாங்க. ஏய் என்னடா எங்களையும் மீறி போயிட்டு இருக்கு, தொடக்கூடாதுன்னு இவங்க இவங்க அப்ப எவ்வளவு டேஞ்சரான ஆட்கள்னு பாத்துக்குவாங்க.
ஓட்டு அரசியலுக்காக கூட சனாதனத்தை தொடக்கூடாதுங்கிறாங்க. கொஞ்சம் நாள் ஆட்களா இருப்பாங்க பாரு.
இவங்கள்ட்டையும் உஷாரா இருக்கணும். நம்ம modi பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட கூடாது. இது வந்து பொலிட்டிக்கலான டேஞ்சரான ஆள்கள். அவன் வந்து ரிலீஜியஸான.
ஐயா அக்கா சங்கராச்சாரி எவ்வளவு பெரிய ஆளு. நம்ம திரௌபதி முர்மு போனாலும் சரி, நம்ம தமிழிசை போனாலும் சரி, கேட்ச் பால் போட்டு கேட்ச் பண்ற ஆட்கள் அவங்க எல்லாம் சரிதானே?
ஆமா ஆமா ஆமா, அதான் சொல்ற, அதான் அதான் சொல்றாங்க, ராம்கி பாடியை தொட்ட இந்த பாடிங்கெல்லாம் சும்மா இருக்காது.
அப்படிப்பட்ட ஆளுங்க மோடிக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க? இவங்களே கேட்ச் பண்ணும் போது நீ தள்ளல் தள்ளி நன்ற அபிஷ்டமாங்க அதுவா இருக்காது. ஆடி ஆஹ் சங்கராச்சாரியர் கொந்தளிச்சிட்டாங்க.
ஆமா சரியா?
அப்ப இப்ப சனாதன எதிர்ப்பாளர் மோடின்னு பட்டம் கொடுத்துடலாம்.
ஆமா, ஆ எப்படி பார்த்தாலும் அது பொருந்தாதியா விடியா.
பொருந்தாது.
சரி, அது பிழைப்புவாதி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சனாதன பிழைப்புவாதி இப்படி வச்சுக்கலாம்.
அதான் ஏன் கோயில கட்டி முடிக்கல தெரியுமில்ல, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா கட்டி முடிக்கிறதுக்கு. வர மே மாசம் எலெக்ஷன் எல்லாம் வரப்போகுது இல்ல, ஒரு மூணு மாசம் முன்னாடி திறந்துருவோம்.
ஆஹ் இது ஆமா, அத் advani யே யோசிச்சுட்டு இருப்பாரு, இதை வச்சாவது நீங்க அடி வாங்கணும்னு பார்த்தா கடைசியில இதையும் பயன்படுத்திக்கிறாங்க.
ஆஹ் ஏன் advani யே கூப்பிடல. கடைசியா நம்ம என்ன தெரியுமா பண்ணாரு, மோடியின் மறு அவதாரம் தான், ராமரின் மறு அவதாரம் தான் மோடின்னு சொன்னதுக்கு அடுத்து
ஆஹ் ஓ, modi போய் காலாராம் கோயில மொப்பு போட்டது போக இப்ப இவரு advani வந்து மோடிக்கு மொப்படிக்கிறாரு.
ஆஹ் advani வந்து மோடிக்கு மொப்ப போடாரு.
சூப்பர்.
அதுதானே, இது நல்லா மொப்பு போட்டுட்டே இருக்காங்க கடைசி வரைக்கும். இது வேற சிவசேனா என்ன பேசிருக்காங்க தெரியுமா?
ஆமா. ஆ
நாங்க காலாராம் போறோம், நீ காலாராம்ன்ட்ட, இதே மணிப்பூர் போறோம்னா மணிப்பூர் வருவியா நீ?
ஆ ஏ பாருங்க, காலாராம் கோயில்னு ஒரு அறிவிப்பு தான் விட்டது.
ஆஹ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இவன் உடனே காலாராமுக்கு பறந்து போயிட்டாரு modi.
ஆஹ் பறந்து போயிட்டாரு.
ஆனா இந்த modi மணிப்பூர்ல அவ்வளவு பிரச்சனை, அத்தனை மாசமா அத்தனை பொண்ணுங்க கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க.
ஆஹ் ஆமா
இந்த ஆள் போனாரா?
இல்லங்க, கடைசி எல்லா வீடியோல வந்த பின்னாடி ஒரு பதினஞ்சு பாஞ்சு செகண்ட் வருத்தப்பட்டாருங்க.
பதினஞ்சு செகண்டுக்கு வருத்தப்பட்டாரு.
பதினஞ்சு செகண்ட், அந்த பதினஞ்சு செகண்ட் நோட் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
பெரிய பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம் தான்.
பதினஞ்சு செகண்ட்
அந்த பாடியில இப்படி ஒரு சின்ன ஒரு ஹார்ட் இருந்திருக்கு பாரு, அந்த ஹார்ட்ல இவ்வளோண்டு ஏதோ இருக்குது.
கரண் இருந்திருக்கு பாருங்க பதினஞ்சு செகண்டுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதுவும் ஓட்டுக்கு தான், எல்லாரும் திட்டுவானுல அப்படி.
ஆஹ் ஓட்டுக்குதான் தெரிஞ்சிருச்சு, மாட்டிக்கிட்டோம் நம்ம, சரி, ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னு.
ஆமா, அதனால பேசுனது, மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ
சோ இந்த ராம்கி பாடி அப்படிங்கிறது வந்து சுத்தி சுத்தி பார்த்தோன்னா எல்லா பாடிங்களையும் இழுத்து தெருவுல விடுறதுக்கு தான்.
தான்.
சரியா? நாம தான் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும்.
அப்ப இந்திய மக்கள் பாடியாகாம இருக்கணும்னா ராம்கி பாடிக்கு இருந்து பாதுகாப்பா இருக்கணும்.
ஆமா ஆமா, ராம்கி பாடியில இருந்து நம்ம பா நாம வந்து புரிஞ்சு கொஞ்சம் ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னா நம்ம பாடிலாம் பிழைக்கும்.
அதானே? அப்படிதான்.
முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமா? நன்றி, வணக்கம் மக்களே.
நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.